அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 5ஆம் இடத்துக்குரியவன் அந்த லக்னத்திலிருந்து 8ஆம் இடத்தில் இருந்தால் நல்ல பலன் தராது என்ற வகையிலே மேச லக்னத்திற்கு 8ஆம் இடத்திலே சூரிய பகவான் இருந்தால், ரிஷபம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த லக்னத்திலிருந்து 8ஆம் இடத்திலே புத பகவான் இருந்தால், மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த லக்னத்திலிருந்து 8ஆம் இடத்திலே சுக்கிர பகவான் இருந்தால், கடகம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த லக்னத்திலிருந்து 8ஆம் இடத்திலே செவ்வாய் பகவான் இருந்தால், சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த லக்னத்திலிருந்து 8ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்தால், கன்னி லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த லக்னத்திலிருந்து 8ஆம் இடத்திலே சனி பகவான் இருந்தால், துலாம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த லக்னத்திலிருந்து 8ஆம் இடத்திலே சனி பகவான் இருந்தால், விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த விருச்சிகம் லக்னத்திலிருந்து 8ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்தால், தனுசு லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த தனுசு லக்னத்திலிருந்து 8ஆம் இடத்திலே செவ்வாய் பகவான் இருந்தால், மகரம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த மகரம் லக்னத்திலிருந்து 8ஆம் இடத்திலே சுக்கிர பகவான் இருந்தால், மற்றும் கும்பம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த கும்பம் லக்னத்திலிருந்து 8ஆம் இடத்திலே புத பகவான் இருந்தால் நல்ல பலன் தராது, தீய பலன்கள் உண்டாகும் என்று இதற்கு முந்தைய பதிவிலே சொல்லப்பட்டது போல, தற்போது மீனம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு அந்த மீனம் லக்னத்திலிருந்து 5ஆம் இடம் கடகம். அந்த கடகத்திற்கு அதிபதி சந்திர பகவான். ஆகவே மீனம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு 5ஆம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவான் அந்த மீனம் லக்னத்திலிருந்து 8ஆம் இடத்திலே இருந்தால் அந்த ஜாதகருக்கு கருத்தரித்தலிலும் குழந்தை பிறப்பதிலும் சிக்கல் உண்டாகும். அவருடைய குழந்தைகள் வாழ்க்கையிலே நிறைய ஏற்றத்தாழ்வுகள், தேவையற்ற ஏற்றத்தாழ்வுகள், கஷ்டங்கள் உண்டாகும். அவர் எப்போதுமே ஒரு பாதுகாப்பற்ற சூழல் இருப்பது போல உணர்வார். மிக அதிகமாக பதட்டம் கொண்டவராக இருப்பார். காதலர் செலவிலும் குழந்தைகள் செலவிலும் வாழ்வார். பளு தூக்குதல், பாலியல் விஷயம் மற்றும் பொழுதுபோக்கு ஆகியவற்றில் அதிக தீவிரம் காட்டுவார். தாய்மாமாவுக்கு சிறப்பு அல்ல, பூர்வ புண்ணிய நலம் இல்லை.